Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயுதமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசனாயுதமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு வளர்பிறை அஷ்டமி. எல்லாரும் தேய்பிறை அஷ்டமிக்கு விரதம் இருக்கிறோம், அந்த வளர்பிறை அஷ்டமியை கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். இந்த வளர்பிறை அஷ்டமியை யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு தெரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் 14/6/2024 வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள் வருகிறது வளர்பிறை அஷ்டமி நாள். இந்த வளர்பிறை அஷ்டமி விரதமானது யாரெல்லாம் ஜனன ஜாதகத்துல வளர்பிறை அஷ்டமியில் பிறந்திருக்கிறீர்களோ அவர்கள் வளர்பிறை அஷ்டமி நாளில் முழு விரதம் இருந்து பைரவரை வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வளர்பிறை அஷ்டமியில் பிறந்தவர்கள் அஷ்டமி நாள்ல காலை பொழுதிலிருந்தே உபவாசம் இருந்து வெறும் தண்ணி குடிக்கலாம், ஏதாவது பழங்கள் சாப்பிடலாம். வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் நெய்வேத்தியமாக நாம் இறைவனுக்கு படைப்பதால் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் விரதமானது முறிந்துவிடும். ஆப்பிளோ ஆரஞ்சோ சாத்துக்குடியோ உங்களுக்கு என்ன முடியுமோ அதை சாப்பிடலாம். கொஞ்சம் பால் சாப்பிட்டுக்கலாம். முழு உபவாசம் இருந்து மாலை பொழுதுல பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் அந்த சிவன் கோயிலில் பைரவர் இருந்தால் பைரவருக்கு தேங்காயில் விளக்கு போடுவாங்க. தேங்காயில் விளக்கிட்டால் குடும்ப ஒற்றுமையானது கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையானது கிடைக்கும், திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பூசணிக்காயில விளக்கு போட்டால் வருமான மாதம் பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும், எதிரிகள் அழிவார்கள். அதே போல விரலி மஞ்சளில் மாலையிட்டால் திருமண வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையானது கைகூடும். அதே போல வில்வத்தால் மாலை அணிவித்தால் பைரவருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களும் தீர்ந்து அத்தனை வில்லங்கங்களும் தீர்ந்து வாழ்க்கையில் இன்பம் பெருகும். இந்த வளர்பிறையில் பிறந்த, வளர்பிறை அஷ்டமியில் பிறந்த அன்பர்கள் வளர்பிறை நாளில் பைரவரை போய் வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையானது வாசல் திறந்து வரவேற்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்டு அனைவரும் வளர்பிறை அஷ்டமியில வளர்பிறையில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கும். நீங்க நான் வளர்பிறை அஷ்டமியில பிறக்கல, ஆனால் வளர்பிறையில தான் பிறந்திருக்கேன், வேற திதியில பிறந்திருக்கேன் என்றால் கண்டிப்பாக வளர்பிறை அஷ்டமியில் விரதம் இருக்கலாம். அப்படி இருந்து பைரவரை வழிபடணும். இந்த பைரவர் கோயில்களில் சிறப்பான கோயில்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் தட்சண காசி கால பைரவராக இருக்கிறார், தனி சன்னதியில் இருக்கிறார். காசியில் இருக்கிறது உத்தராயண பைரவர், இங்க இருக்கிறது தட்சிணாயன பைரவர். அவரை போய் வளர்பிறை அஷ்டமி நாளில் வழிபடலாம். ஏன்னா எல்லா கோயில்களையும் தேய்பிறை அஷ்டமி தான் சிறப்பாக கொண்டாடுவாங்க. வளர்பிறை அஷ்டமி காலியாக தான் இருக்கும். நீங்கள் வளர்பிறையிலே பிறந்துட்டீங்களா, கண்டிப்பாக வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு போங்க. போய் தருமபுரி போய் அதியமான் கோட்டையில் தட்சண காசி கால பைரவர் வழிபடுங்க. தட்சிணாயன காலத்தின் அதிபதி, அவ்வளோ சிறப்பான பைரவர், அவரை போய் வழிபடுங்க. அதே மாதிரி ஆரகலூர், சேலம் தலைவாசல் அருகே இருக்கக்கூடிய ஆரகலூர், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபுஜ கால பைரவர். அதே மாதிரி 8 இடத்துல பைரவரும் இருப்பாங்க. வளர்பிறை அஷ்டமி சுத்தமாக காலியாக இருக்கும். தேய்பிறை அஷ்டமிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் வளர்பிறை அஷ்டமி கூட்டமே இருக்காது. அழகாக போய் வளர்பிறையில் பிறந்தவர்கள் அவரை போய் வழிபடலாம். அதுக்கடுத்து சீர்காழியில் அருள்பாலிக்கக்கூடிய சட்டநாதர். சட்டநாதரே ஒரு பைரவர் தான். சட்டம் பேசக்கூடிய சட்டத்தின் நாயகர் பைரவர். அந்த பைரவரை அவர் போய் வழிபடலாம். அங்கேயே இருக்கக்கூடிய அஷ்டபைரவரை வழிபடலாம். அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபடலாம். அதே போல் வைரவன் பட்டியில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபடலாம். இப்படியாக உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற பைரவர் கோயிலுக்கு போகலாம். இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பைரவரை கூட வழிபடலாம். இல்லைன்னா வீட்டிலே கூட ஒரு பைரவர் படம் வைத்து பைரவருக்கு நெய் தீபம் போட்டு தேங்காயில் விளக்க போட்டு பைரவர் அஷ்டோத்திரம் சொல்லி ஓம் காலகாலாய வித்மகி காலகஸ்தாய திமிகி தன்னோ பைரவ பிரசோதயார் என்ற ஸ்லோகத்தை சொல்லி பைரவரை வழிபடும் போது சனி தோஷமானது முழுமையாக விலகும். ஒருத்தருக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து அஷ்டமத்து சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து கண்ட சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத சனி இருக்கு, எனக்கு சனி திசையில் இருக்கேன், சனி புத்தியில் இருக்கேன், இப்படி சனீஸ்வர பகவான் எங்கோ தொடர்பு கொண்டிருந்தால் அவர்கள் பைரவரை வழிபடணும். அதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லணும்னா, சனீஸ்வர பகவான் என்பது போலீஸ் மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க, போலீஸ் கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அப்போ நீங்கள் போனீங்கன்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு நல்லா ஒரு சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. ஏன்டா அப்படி பண்ணுன்னு கேட்பாங்க. அப்புறமா தான் அடித்த பிறகு தான் கேட்பாங்க, ஏன்டா அப்படிலாம் பண்ணி அடி வாங்குறீங்கம்பாங்க. அதே வந்து ஒரு வக்கீலோடு நீங்கள் போயிட்டீங்கன்னா, எப்பா எங்கள் ஆள் என்ன தப்பு பண்ணால் எதுக்காக நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க, எதுக்காக அவரை நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு அந்த வக்கீலானப்பட்டவர் கேட்பார். அப்போ அந்த இடத்துல உங்களை அடி வாங்காமல் காப்பாற்றி எடுத்துகிட்டு வர திறன் வந்து அந்த அட்வொகேட் வக்கீலுக்கு உண்டு. அதே போல தான் சனீஸ்வர பகவான் என்பது போலீஸ் மாதிரி, பைரவர் என்பது வக்கீல் மாதிரி. அப்போ நீங்கள் பைரவரை கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா சனீஸ்வர பகவானால் உங்களை தண்டிக்க முடியாது. என்ன தவறோ அதுக்கு என்னவோ ஏதாவது பண்ணுப்பா, காப்பாற்றி விடுப்பா அப்படின்னு பைரவர் உங்களை காப்பாற்றி விடுவார். பைரவர் என்பவர் யார் அப்படின்னா, சிவபெருமானின் 64 முகூர்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய 64 வடிவங்களில் ஒரு வடிவம் தான் பைரவர் வடிவம். இந்த பைரவர் வடிவம் எதுக்காக சிவபெருமான் எடுத்தார் என்றால், சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து மனித பிறவியாக பிறந்தவர்கள், ஜீவராசியாக பிறந்தவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளில் ஏற்படக்கூடிய தண்டனையிலிருந்து உங்களை சனீஸ்வர பகவானிலிருந்து காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் எடுத்த வடிவம்தான் பைரவர் வடிவம். அந்த பைரவரை வளர்பிறையில் பிறந்தவர்கள் வளர்பிறை அஷ்டமி நாளில் வழிபட்டு பைரவருடைய ஸ்லோகத்தை சொல்லி முழு விரதம் இருந்து பைரவரை தீர்க்க தரிசனமாக வழிபடும் போது அந்த பைரவருடைய கடாட்சத்தால் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகும். ஒரு ஊரில் என்னாச்சுன்னா எல்லாம் குடிகாரலாக இருந்தாங்க. நிறைய குடிகாரர்கள் அந்த ஊரில் வந்து நல்ல விவசாயம், நல்ல ஒரு சம்பாத்தியம் எல்லாம் இருந்தாலும் முப்போகம் விளையக்கூடிய ஒரு நல்ல விவசாயம் உள்ள ஊர். ஆனால் நல்லா விவசாயம் பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் சாயங்காலம் ஆனால் குடிச்சிருவாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் குடிகாரர்களாக இருந்தார்கள். இது பெண்களுக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பைரவர் சிலையை அந்த ஊரில் பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர்லேருந்து வந்த ஜாதகம் பார்த்த அன்பர்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொன்னேன். அந்த ஊரில் எல்லாரும் காசு சேர்த்து ஒரு பைரவர் சிலையை பிரதிஷ்டை செய்தாங்க. பைரவரை வழிபட வழிபட அந்த குடிப்பழக்கமானது நீங்கி போச்சு. ஏன்னா சனீஸ்வர பகவான் நீச்ச தொழிலின் காரகன். அதனால தான் பாண்டிச்சேரி வந்து பார்த்திங்கன்னா நீச்ச தொழிலாக இருக்கக்கூடிய சரக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய குடிப்பழக்கமானது நிறைய ஒயின் ஷாப்லாம் இருக்கக்கூடியது பாண்டிச்சேரி ஸ்டேட்டில். அந்த பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் தான் திருநள்ளாறு இருக்குது, சனீஸ்வர பகவான் அங்கே தான் இருக்கார். அப்போ நீச்ச தொழிலின் காரகன் யாருன்னா சனீஸ்வர பகவான். அப்போ அந்த நீச்ச தொழிலை விட்டுறணும் அப்படின்னா பைரவர் வழிபாட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக அந்த குடிப்பழக்கமானது மாறும். அதனால் அந்த ஊரில் பைரவரை பிரதிஷ்டை செய்த பிறகு குடிப்பழக்கமானது குறைந்து கொண்டு வந்து இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெருமையாக இருக்கிறது. எதுக்காக சொல்ல வரேன்னா, குடிப்பழக்கத்திலிருந்து காத்துக்கொள்வதற்கு பைரவர் வழிபாடும் ஒரு சிறப்பை தரும். சனி கொடுக்கக்கூடிய அத்தனை துன்பங்களிலிருந்து விலகுவதற்கு வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாட்டை வளர்பிறையில் பிறந்தவர்கள் செய்யும்போது சனி தோஷமானது விலகி இன்பமான சூழலானது நிலவி பைரவரோட முழு கடாட்சம் கிடைக்கப்பெற்று அனைவரும் இன்பமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.